இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயர் சைடு லாகின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வந்திருக்குது. அந்த அப்டேட் பற்றின இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட்டையும் இமீடியட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயர் லாகின் சைடில் வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட PF அக்கௌண்ட்டை நம்ம வந்து லாகின் பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாத்தையுமே என்ட்ரு பண்ணி நம்ம லாகின் பண்ணும்போது நம்மளோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு இது மாதிரி ஒரு OTP வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயியோட லாகின் ஐடியை வந்து நம்ம லாகின் பண்ண ட்ரை பண்ணும்போது தான் இது மாதிரி நமக்கு வந்து செகண்ட் ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த OTP enter பண்ணி இந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணி நம்ம லாகின் பண்ணுவோம். இப்போ இதே மாதிரியான ஒரு தலைவலியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயர் சைடு லாகின்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து எம்ப்ளாயராக இருக்காரு. ஸோ அவர் வந்து நமக்கு வந்து அப்டேட்டட் வந்து பண்ணியிருந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்துட்டு எந்த ஒரு ஓடிபியுமே வந்து கேட்காது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம எம்ப்ளாயி சைடுல இருந்து நம்ம ஐடியை லாகின் பண்ணும்போது நம்மளோட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP send பண்ணி அதை வந்து என்ட்ரு பண்ணாதான் நம்மளோட ஐடியை லாகின் பண்ண முடியுதோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எம்ப்ளாயர் சைடு லாகின் ஐடிக்கும் அந்த ஒரு அப்டேட்டை இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து எந்த ஒரு எம்ப்ளாயராக இருந்தாலும் சரி உங்களோட ஐடி வந்து லாகின் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு OTP send பண்ணுவாங்க. எம்ப்ளாயி எப்படி இது வரைக்கும் லாகின் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த OTP enter பண்ணி இந்த கேப்சாவையும் என்ட்ரு பண்ணி லாகின் கொடுத்தா மட்டும்தான் லாகின் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்துட்டு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆகி வெளியே வந்துருமா. மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லாகின் பண்ணி இது மாதிரி OTP enter பண்ணி தான் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 நாள் தான் ஆச்சுது. ஸோ இந்த அப்டேட் வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுறதுல பெரிய தலைவலியாக இருக்குது. Each and every time OTP வந்து கேட்குது அப்படின்னு சொல்லி இந்த அப்டேட்டை வந்து நமக்கு வந்து அவர் அப்டேட்டட் வந்து பண்ணியிருந்தார். இது நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இதுதான் இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட். ஸோ இந்த ஒரு அப்டேட்னால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் வந்து பெரிய தலைவலியாக இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் யாராவது வந்து டவுட் கேட்குறாங்க, ரொம்ப ரிஸ்க்கான ப்ராப்ளம், அவங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி நம்ம செக் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட ஸோ இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ இருக்கிறதுனால அதை ஏன்டா வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு தான் வந்து வருது. சும்மா நம்ம வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணி ஈஸியாக வந்து லாகின் வந்து பண்ணிட முடியாது. ஸோ இந்த அக்கௌண்ட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருக்குது. என்னதான் நம்ம வந்து அன்வான்டாக அடுத்தவங்க லாகின் பண்ணாலும் அந்த பணத்தை வந்து யாராலையும் எடுக்க முடியாது. அந்த பர்டிகுலர் பர்சனால் மட்டும் தான் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு இதில் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இது தேவையில்லாமல் இந்த ஒரு OTP சிஸ்டத்தை கொண்டு அப்டேட்டட் வந்து பண்ணுறதுனால ஸோ நம்மளோட ஐடியை லாகின் பண்ணனாலே இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால வேண்டா வெறுப்பாக தான் இருக்குது. இப்போ அவருமே வந்து நமக்கு அதான் ஷேர் பண்ணியிருந்தார். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓயாமல் OTP கேட்குது, இதனால லாகின் பண்ண முடியலை, ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு உள்ள லாகின் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது கேப்சா மேட்ச் ஆக மாட்டேங்குது, அப்படி இல்லைனா ஓடிபி வந்து வர மாட்டேங்குது, இல்லை ஓடிபி கொடுத்தாலும் லாகின் ஆக மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டைம் லாகின் பண்ணி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அப்டேட் வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட். ஸோ இந்த ஒரு சிஸ்டமேட்டிக் வந்து யாருக்கெல்லாம் வந்து வேண்டா வெறுப்பாக இருக்குது, யாருக்கெல்லாம் வந்து ஆக்சஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.